மனிதர்களுக்கு எதை கண்டும் பயம் இல்லாம இருக்கலாம். ஆனா இந்த பில்லி சூனியம் இந்த மாதிரியான விஷயங்கள்ல பயம் கண்டிப்பா இருக்கும். நம்பிக்கையே இல்லாதவங்களுக்கு கூட அதனால சில சிம்டம்ஸ் ஏற்பட்டுடுச்சு அப்படின்னா அதை உணர்ந்தாங்கன்னா கண்டிப்பா அதுக்கான பயம் அவங்கள விடாது அப்படின்னு சொல்லலாம். இந்த செய்வினைய அவ்வளவு எளிதா செஞ்சுட முடியுமா? செய்வினைனா என்ன அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். அபிஷார தோஷம் அப்படின்னு சொல்றதுதான் செய்வினை தோஷம். மாந்திரீகத்தை பயன்படுத்தி தனக்கு பிடிக்காதவங்களை அழிவுக்கு கொண்டு செல்றது, தேவதைகளை அடிமைப்படுத்தி ஏவல் விடுவது. செய்வினையால பாதிக்கப்பட்டவர்கள் பன்னிரண்டு காலம் வரைக்கும் பாதிக்கப்படுவாங்க. யார் செய்தாங்களோ அவங்க தொன்னூற்றி எட்டு வருட காலம் பாதிக்கப்படுவாங்க. இவங்களோட வம்சாவழியும் முன்னேற்றம் அடையாது. ஆக யாருமே செய்வினை தோஷத்துல ஈடுபடாம இருக்கிறது தான் உத்தமம். பலர் கஷ்டப்படும் போது செய்வினை செஞ்சுட்டாங்களோ அப்படின்னு துன்பப்படுவாங்க, அச்சப்படுவாங்க. இது தேவையில்லாத அச்சம்தான். செய்வினை ஏவல அவ்வளவு எளிதா செய்துவிட முடியாது. ஊர் தெய்வ உத்தரவு, குலதெய்வ உத்தரவு, ஜாதகத்துல இருக்கிற கிரக நிலைகள், இது எல்லாத்தையும் தெரிஞ்சுட்டு தான் செய்வினை ஏவல்ல ஈடுபட முடியும். இதனோட விளைவு என்னென்ன அப்படின்னு பார்த்தா, செஞ்சு வச்ச உணவுடைய நிறம் மாறும், உணவுல மனித உறுப்புகள் கிடக்கும், உணவுல துர்நாற்றம் கிளம்பும், பசுமாடு இறக்கும், இரவுல கதவு தட்டப்படும், பயங்கரமான உருவம் கனவுல வந்து பயமுறுத்தும், கூரை மேல யாரோ மனிதர் ஓடுற மாதிரி இருக்கும், கற்கள் வீசப்படும், தீப விளக்குகள் எரியாது, இனம் புரியாத கொடூர நோய் ஒண்ணு உருவாகும், சேர்த்து வச்ச செல்வங்கள் எல்லாமே பாழா போகும், மன நிம்மதி இருக்காது, பிழைக்க வழி இல்லாம மனம் பேதலிக்கும், தன்னிலை மறப்பாங்க, சிரிப்பாங்க, ஓடுவாங்க. இந்த மாதிரியான விளைவுகள் தான் பில்லி சூனியத்தால ஏற்படும். திருஷ்டி தோஷம்னு சொல்லுவாங்க. இந்த திருஷ்டி தோஷம் அப்படிங்கிறது தனது ஆசை நிறைவேறாம யார் ஒருவர் இறக்குறாரோ அவங்களோட ஆன்மா சாந்தி அடையாம தன்னோட உறவினர்களையோ அல்லது அவங்களோட கிரக நிலைகளையோ ஒட்டினபடியே பற்றி கொள்வது. இதனோட விளைவுகள் என்னென்ன அப்படின்னா, நல்ல ஆசைகளை கொண்டு பல சாதனைகளை படைக்கணும் அப்படின்னு ஆவல்ல இருக்கிறவங்க திடீர்னு இறக்க நேரிடும் போது அவங்க ஆன்மா சாந்தி அடையாம அந்த ஆசை உயிரோட இருக்கிற ஒருவர் மூலமா நிறைவேற்றிக்க ஆசைப்படுவாங்க. தன்னுடைய விளைவா சின்ன வயதா இருக்கிறவங்க பெரிய பெரிய விஷயங்களை சொல்லுவாங்க. எந்த கேள்வி கேட்டாலும் ஏற்கனவே பார்த்தது மாதிரி பதில் சொல்லுவாங்க. நாம அவங்கள பார்த்து வியப்படையலாம். இந்த நிலையில அந்த சிறுவர்கள் கிட்ட ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் இருந்து பின்னர் அது மறைஞ்சு போயிடும். கெட்ட ஆசைகள் இருக்கிற ஆன்மாக்கள் சாந்தி அடையாம மற்றவர்களை பிடித்து கொண்டுருச்சு அப்படின்னா பல தொல்லைகள் கொடுக்கும்.
இதையே பேய் பிடிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நிலையில இருக்கிறவங்களும் படுற துன்பம் பெரும் துன்பமா இருக்கும். தனக்கு தானே சிரிக்கிறது, விழிகளை உருட்டுறது, உயிரோட விலங்குகளை கடித்து ரத்தத்தை குடிக்கிறது, ஓடுறது, பழையவர்களோட பெயர்களை சொல்லி கூப்பிட்டு திட்டுறது, அடிக்கிறது, இந்த மாதிரியான வெறி செயல்கள்ல ஈடுபடும். இந்த மாதிரியான அதி பயங்கரமான சம்பவங்களை நம்பிக்கை இல்லாம கேக்குறவங்களும் நேர்ல ஒரு முறை பார்த்துட்டா அவங்களுக்கு நம்பிக்கை வந்துரும். இந்த மாதிரி பல சுவாரஸ்யமான கதைகளை கேட்க ரகசிய உண்மைகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.